உடைக்கிறனாலே பாருன்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு ஒரு போன் வச்சுது. உடைக்கிறனாலே பாரு. கட்சி திறக்க சொல்லலாம்.
நான் பாரு, நான் திறப்பேன்.
நான் முடியா முடியாதுண்ணா.
நீ வேணா அடிச்சு உடை.
ஆ, பார்க்க வேணாம்.
உடை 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 பார்க்கலாம்.
உடைக்கிறனாலே பாரு, அஞ்சு நிமிஷம் உடைக்கிறேன்.
உடை பார்க்க. நீ சரியா ஆம்பளை உடச்சு பாரு.
இந்த கதெல்லாம் நீ பேசக்கூடாது.
இந்த வேலை வச்சுக்காத. என் ஏன் நீ யார் திறக்கிறதுக்கு?
இந்த கதெல்லாம் நீ பேசக்கூடாது. ஆம்பளை பேச நீ யாரா? நீ நீ யார் பேசுறதுக்கு?
நீ யார் திறக்கிறதுக்கு? நீ யார் திறக்கிறதுக்கு?
நீ யார் பேசுறதுக்கு?
ஏய், ஏங்கடா ஏங்கடா நான் சரியா ஆம்பளை உடனே உடனே பாரு.
நீ யார் பேசுறதுக்குன்றான். உடைக்கிறனாலே பாரு, உடைக்கிறனாலே பாரு.
நீ சரியா ஆம்பளை உடச்சு போடுறான்.
ஒரே ரெண்டு நிமிஷம் இரு.
ஏன் கடை திறக்கிறேன்?
உடைக்கிறனாலே பாரு.
ஏய், ஏன் கடை திறக்கிறேன்? நீ உடனே நீ சரியா ஆம்பளை தர.
ஆனா கடை என்ன தொட நீ நான் சொல்ல கேட்க மட்டும் பதில் சொல்லு.
ஏன் கடை திறக்கிறேன்? ஏய், உன் லட்சம் போட சொல்லு.
எல்லாம் உங்களுக்கு மட்டும் என்ன விதி விலக்கா? உனக்கு மட்டும் விதி விலக்கா?
ஏய், நான் ஏய் ஏய் நான் மூடுற திறக்கிறேன். ஏன் விருப்பம்?
என்ன திறக்கிற?
போன சொல்ல அவசியம் இல்லை.
என்ன திறக்கிற? என்ன திறக்கிறன்ற? என்ன திறக்கிற நீ?
ஒகேனக்கல் உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று பாமக சார்பில் அரைநாள் கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆதரவும் எதிர்ப்பும் உள்ளது. இந்த நிலையில் பெரும்பாலையில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் சோலைமணிக்கு சொந்தமான மளிகை கடை உள்ளது. அந்த கடையினை அவர் இன்று வழக்கம் போல் திறந்து வைத்துள்ளார். அப்போது அங்கு வந்த பாமகவினர் கடையை மூட வலியுறுத்தினர். அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் பாமகவினர் அவரின் கடையை அடித்து நொறுக்கினர். இதேபோல் சின்னம்பள்ளி பகுதியில் வழக்கம் போல் கடைகள் இயங்கின. அப்போது அங்கு வந்த பாமகவினர் கடை உரிமையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதற்கு இடையே கடை உரிமையாளருக்கும் பாமகவினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வந்து இரு தரப்பையும் அப்புறப்படுத்தினர். மேலும் பெரும்பாலை பகுதியில் ஒரு சில பாமகவினர் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதனால் பெரும்பாலை பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.